அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சில குழந்தைகள் ஆட்டிசம் அப்படிங்கிற ஒரு குறைபாடால் பாதிக்கப்படுறாங்களே, இதற்கு ஆன்மீக ரீதியான விளக்கம் என்ன, காரணம் என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதாவதுங்க, உங்களுக்கு ஆட்டிசம்னா என்ன அப்படின்னு தெரியலன்னா சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு குழந்தை பிறந்து வளருது. அப்போது அது தன்னுடைய வெளிப்புற சூழ்நிலைகளோடும் மனிதர்களோடும் வெளிப்புற உலகத்தோடும் அது இன்ட்ராக்ட் பண்ணும் இல்லையா, கம்யூனிகேட் பண்ணும் இல்லையா? இவங்களுக்கு அந்த இன்ட்ராக்ஷன் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து வெளி உலகத்தை அவங்க பண்ண மாட்டாங்க. அவர்கள் அவர்கள் உலகத்தில் மட்டுமே வாழ்வாங்க. தன்னை ஒரு தனிமைப்படுத்தி கொண்டு அவங்களோட விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது சமுதாயத்தை புரிஞ்சுக்கிறதையோ இல்லை வெளிப்புற சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிறதுலையோ அதை இன்ட்ராக்ட் பண்ணுறதுலையோ அவங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்கும். இதை வந்து ஆட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த குழந்தைகள் ஏன் இப்படி பிறக்கின்றன அப்படின்னு என்னுடைய உயர்பரிமாண தெய்வங்கள் அருளும் ஞானம் என்ன அப்படின்னா, இப்போது ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம் இருட்டாக இருக்குது, அதில் ஒரு 20 வாட்ஸ் பல்பு போடுறீங்க. என்ன ஆகும்? அந்த ரூம் முழுக்க அந்த வெளிச்சம் என்பது பரவுகிறது இல்லையா? ரூமில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் அந்த வெளிச்சம் என்பது பரவும். இப்போது அந்த லைட் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையில் ஒரு லேசர் பீம் வச்சுருக்கீங்க, லேசர் டார்ச். அதை எடுத்து அடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, எங்கே வச்சு நீங்கள் காமிச்சு அடிக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த செவுத்துல பட்டு அந்த வெளிச்சம் என்பது வந்து அங்கே மட்டும் இருக்கும், இன்டென்ஸாக கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். இப்போ எப்படி நார்மல் பல்பு வந்து ரூம் முழுக்க வெளிச்சம் பரவுதோ அது மாதிரி இல்லாமல் இந்த லேசர் லைட்டானது வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட இடத்துல பின் பாயிண்ட்டாக இருக்கும் இல்லையா? அது போல தான் இந்த ஆட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுடைய அந்த தன்னுணர்வு, கவனம் அப்படின்றது, அவங்களுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால், எப்படி நம்ம இப்போ நார்மல் குழந்தைகள் எடுத்துட்டிங்கன்னா எல்லா பக்கம் பார்க்குது, போகுது, பழகுது, இவங்க மாமா இவங்க அத்தை அப்படி இப்படின்லாம் அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க, வெளியில் போய் விளையாடுறாங்க, குழந்தைகளோட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இந்த ரூமில் அடிக்கிற வெளிச்சம் மாதிரி தான் இந்த ரூம் முழுக்க அதுங்களுடைய கவனம் என்பது இருக்கும். ஆனால் இந்த ஆட்டிசம் அப்படின்ற குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் மட்டும்தான் அவங்களுடைய கவனம் என்பது முழுக்க இருக்கும். மற்ற இடமெல்லாம் இருளாக இருக்கிற மாதிரி. நீங்கள் லேசர் லைட் பார்த்துருக்கீங்க இல்லையா, அது மாதிரி தான். இது வந்து ஒரு குறைபாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, it is not a disability, it's a different ability அப்படின்னு தான் வந்து என்னோட தெய்வங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவதுங்க, இந்த குழந்தைகளுடைய பிறப்பின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க எதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறாங்க மற்ற மனிதர்களுக்குன்னா, ஒரு விஷயத்தில் நீ வந்து கவனம் செலுத்தி அந்த விஷயத்தை நீ செஞ்சேன்னு சொன்னால் அது உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறும். அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு இருக்கிறது, நிறைய பேருன்ற வெற்றிக்கு தடையாக இருக்கிறது கவனச்சிதறல் மட்டும்தான். ஒரு 5 நிமிஷம் அவங்களால கவனம் செலுத்த முடியாது.
அதாவது தன்னை நோக்கி. இது வந்து ஆர்டினரி மனிதர்களுடைய நிலை. இதை வந்து சமுதாயம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுது. ஆனால் இவர்கள் வந்து என்னென்னா, இவங்களோட ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும், கான்சென்ட்ரேட்டடாக இருக்கும், வெரி ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். அதை வந்து குறைபாடாக கருதுவது அப்படிங்கிறது வந்து ஒரு சற்றே வந்து ஒரு துரதிர்ஷ்டம் தான். அப்படி எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஏன்னா இந்த குழந்தைகள் வந்து மற்ற மனித சமூகங்களுக்கு வந்து எப்படி ஒரு மனிதன் என்பவன் வந்து தன்வயப்பட்ட நிலையிலிருந்தே தனக்கு எது பிடிக்குதோ, தனக்கு எது ஆர்வம் உற்சாகம் கொடுக்குதோ அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவாறே வந்தான்னு சொன்னால் அவனோட பிறப்பின் நோக்கத்தை அடைவது ஈஸி. இன்ஃபேக்ட் நிறைய சயின்டிஸ்ட்ஸ் இருக்காங்க, நிறைய மேதைகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிஸ்டிக் எபிலிட்டியோட பிறந்தவங்க தான். ஆட்டிஸ்டிக் டிசபிலிட்டின்னு நான் சொல்கிறதில்ல. ஸோ that இப்போது மற்ற குழந்தைங்களை வந்து இந்த குழந்தைங்க மாதிரி ஃபோக்கஸ் பண்ண வச்சு பாருங்கள், அது எந்திரிச்சு ஓடி போயிடும். ஆனால் இவங்க அப்படி இல்லை. இவங்க ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தினாங்கன்னா அப்படியே இருப்பாங்க. அப்போது இந்த குழந்தைகள் இப்படி பிறந்துட்டாங்களே நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குழந்தைகள் புரியும் பாஷையில் நம்ம எப்படி பேசுறதுன்னு கற்றுக்கிட்டு அந்த குழந்தைக்கு தன் Passion என்னன்னு கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு பாசிட்டிவ் இன்ஸ்பிரேஷனாக இருந்தீங்கனாலே போதும். அதில் மட்டும் அவன் அலைன் ஆயிட்டான்னு சொன்னால் அவனோட வளர்ச்சி யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா அவன் யார்கிட்ட பழகணுமோ, எந்த இடங்களுக்கு செல்ல வேண்டுமோ, எந்த சூழ்நிலைகளுக்கு வந்து அவன் வந்து இருக்கணுமோ அதில் கரெக்டாக அவன் இருப்பான். ரெலவெண்ட் பீப்புள்கிட்ட அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு எந்த விதமான தயக்கமும் அவங்களுக்கு இருக்காது. என்னுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது மற்றவங்கெல்லாம் ஒரு மாதிரி பழகுறாங்கன்னா அவன் தன்னை தானே தனிமைப்படுத்தி கொள்கின்றான். ஆனால் அவனுக்கு நீங்கள் வந்து தன்னுடைய ஆர்வம் எது, உற்சாகம் எது, அவனோட Passion எது அப்படின்றத கண்டுபிடிச்சி கொடுக்குறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தீங்கன்னா போதும். அவனுடைய அந்த கவனம் என்பது முழுக்க அதில் பாஞ்சதுன்னா மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும் அவனுக்கு. சரிங்களா? இப்போது வெளிப்புற சூழ்நிலைகளை அவன் வந்து இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அவனோட கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது முழுக்க ரொம்ப இன்டென்ஸ்லி ஃபோக்கஸாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எந்த ட்ரெயினர், எந்த டெக்னிக்கு, எந்த விதமான ஒரு மெத்தடில் சொல்லிக் கொடுக்குறாங்களோ இந்த இன்ட்ராக்டிவிட்டியை இவனுக்கு எது பொருந்தி போகுதுன்னு பாருங்கள். எந்த டீச்சர்கிட்ட போனால் இவனுக்கு செட் ஆகுதுன்னு பாருங்கள். அதுலேயே அவனை கொடுக்கும்போது மற்ற மனிதர்கள் மேல் அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரும். மற்ற மனிதர்கள் மேல் நம்பிக்கை வரும்போது யார்கிட்ட பழகணுன்ற அந்த பாடத்தை அவன் கற்றுக்கொள்வான். அதனால் தயவு செய்து இது ஒரு டிசபிலிட்டின்னு பார்க்காதீங்க. It's a different ability. In fact it is a super ability. அவர்களை மாதிரி வந்து நார்மல் குழந்தைங்களெல்லாம் கவனம் செலுத்த முடியாது. அவங்க சமூகத்தில் வந்து சகஜமாக பழகிருக்கலாம். பட் இவங்க அளவுக்கு, இவங்க ஃபோக்கஸ்டாக கான்சென்ட்ரேட் பண்ணுற அளவுக்கு அவங்க பண்ண முடியாது. ஒரு செஸ் பிளேயர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஆர்டிஸ்டிக் பர்சனாலிட்டின்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு செஸ் எப்படி விளையாடுறதுன்னு கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா மட்டும் போதும். செஸ்ஸில் அவனுக்கு ஆர்வம் உற்சாகம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி நீங்கள் அவனுக்கு கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட சிந்தனை என்பது வந்து வேறு எங்கேயும் போகாது, அந்த செஸ்லேயே இருக்கும்.
அப்போ அவனை நீங்கள் பீட் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட எபிலிட்டிஸ் அவங்களுக்குள்ள சூப்பர் எபிலிட்டிஸ் அடங்கி இருக்குதுங்கிறதுனால, வெளிப்புற சூழ்நிலைகளோடு அவன் இன்ட்ராக்ட் பண்ணல இது வரைக்கும் அப்படின்றதுனால அது பெரிய குறைபாடாக இருந்து அவனுக்குள்ளே நீங்கள் நெகட்டிவிட்டியை இன்னும் இது பண்ணிட வேண்டாம். You should have to stay positive. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை எப்படி வளர வேண்டும் அப்படின்ற டெஃபினேஷன்ஸ் இருக்குது. அதிலிருந்து தளர்த்தி கொண்டு அவன் திறமை அவனுக்கு எப்படி எடுத்து காட்டுவது, அவனுக்கு ஒரு நல்ல ஆசானை எப்படி வந்து சூஸ் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் பண்ணுங்கள். Speak in his language, then he will slowly start to speak your language. நம் மொழியை அவன் பேச ஆரம்பிப்பான். சரிங்களா? இதுதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்டிஸ்டிக் குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு. ஏன்னா எல்லா மனித சமூக இன்ஃபேக்ட் தெளிவின் வழியோட டீச்சிங்கை 80% ஃபாலோ பண்ணுறது ஆர்டிஸ்டிக் சைல்டு தான். ஏன்னா இந்த கணத்தில் எந்த விஷயம் உனக்கு அதிக ஆர்வத்தையோ உற்சாகத்தை தருதோ அதில் தான் நீ கவனம் செலுத்தணும்னு நான் சொல்கிறேன். அதற்குத்தான் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும்னு சொல்கிறேன். ஆனால் அது நார்மல் மனுஷங்களால் அது இப்படி பண்ண முடியாது. எப்போ பார்த்தாலும் கவலையிலே உழண்டுட்டு இருப்பாங்க, இல்லை மற்ற விஷயங்களை உழண்டுட்டு இருப்பாங்க, தேவையில்லாத விஷயங்களை உழண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த குழந்தைகள் தனக்கு எது தேவையோ அதில் மட்டும்தான் கவனமாக இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் இந்த இன்ட்ராக்டிவிட்டி அப்படின்றதுக்குள்ளே வந்தால் போதும், அவுட் சைடு இன்ட்ராக்டிவிட்டின்னு. ஆனால் இவங்களை கூட இன்ட்ராக்டிவிட்டி கொண்டு வந்துடலாம். ஆனால் நார்மல் மக்களை வந்து ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ண பழகி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லாத காரியமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது autistic children are special and they are going to be more special if you just be positive and productive to them. நீங்கள் பாசிட்டிவாகவும் ரொம்ப ப்ரொடக்டிவாகவும் அவனுக்கு இருந்தீங்கனாலே போதும். நீங்கள் மனம் தளரக்கூடாது. He is going to be all right. அவனோட Passion என்னன்னு கண்டுபிடிச்சி கொடுக்கறது மட்டும் உங்கள் வேலை. மற்றது வந்து அவனோட வாழ்க்கை என்பது மாறிவிடும் என்பதை நான் மறுபடியும் சொல்கிறேன் நான். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.